வருகின்ற நவம்பர் மாதம் 11ஆம் தேதியை மட்டும் முருக பக்தர்கள் தவறவிட்டு விடாதீர்கள். இனி இந்த நாள் மீண்டும் வர ஒரு வருடமாகும். முருகனின் அருள் மட்டுமில்லை, பிரபஞ்சத்தின் அருளும் சேர்த்து இரட்டை அருள் மழை பொழியும் ஒரு சக்தி வாய்ந்த நாள் வரப்போகிறது. 11வது மாதம் 11ஆம் தேதி பிரபஞ்சத்தின் கதவுகள் திறக்கப் போகிறது. இந்த நாளில் நீங்கள் வேண்டிய அனைத்தும் முருகனிடம் மற்றும் அந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் ஒன்றிணைந்து நடக்கும். உங்களுக்கு இந்நாளில் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ரொம்ப ரொம்ப தெய்வீக சக்தி நிறைந்த நாள் வரப்போகிறது. இந்த நாளன்று நீங்கள் வேண்டியது மட்டுமில்லை, மனதில் நினைப்பது கூட நடக்கும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நவம்பர் 11ஆம் தேதி காலை இல்லை இரவு ஏஞ்சல் நம்பர் என்று சொல்லப்படும் 11 11 மணி நேரம் வரும் நேரத்தில் உங்கள் வேண்டுதலை முழு மனதோடு வையுங்கள். இதை மனதில் நினைக்கும் போது சந்தேகங்கள் இல்லாமல் நடந்து முடிந்தது போல சந்தோஷமாக நினைக்க வேண்டும். அதுபோல் அன்று ஒரு பேப்பரில் உங்களுக்கு வேண்டியதை ஏற்கனவே நடந்தது என்று எழுதி முருகனுக்கு ஒரு விளக்கு ஏற்றி அதை விளக்கில் காட்டி கொளுத்தி விடுங்கள்.